Superstar Rajinikanth இன்று தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவரின் பிறந்த நாள் என்றாலே அது சாதாரண நாளிலே. Tamil Nadu முழுவதும் ஒரு திருவிழா. பிரதமர் நரேந்திர மோடி முதல் முதலமைச்சர் ஸ்டாலின், கமல்ஹாசன், தனுஷ், வைரமுத்து என ஒட்டுமொத்த திரைத்துறையும் அரசியல் உலகமும் ரசிகர் உலகமும் ஒரே மனதோடு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக திரைக்குலத்தை ஆட்சி செய்து வரும் ரஜினி, இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு என்று வைரமுத்து பாட்ஷா படத்தில் எழுதிய வரி இன்று வரை ரஜினிக்கு அத்தனை பொருந்தும். எத்தனை தலைமுறைகள் மாறினாலும் அவரின் ஸ்டைல் ஒருபோதும் குறையவில்லை. குழந்தைகள் முதல் பாட்டி தாத்தா வரை எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கும் சக்தி, அதுதான் ரஜினிகாந்தின் தனி சிறப்பு. எழுபத்தைந்து வயதிலும் என்ன ஒரு உழைப்பு! கூலி படம் தோல்வி அடைந்தது. கடுமையான விமர்சனங்களும் ட்ரோல்களும் வந்தன. ஆனால் ஒரு நொடியும் நிற்காமல் அடுத்த பட வேலைக்கு பிஸியாகி விட்டார். தோல்வி வந்தால் அதிலே உட்கார்ந்து அழுவதல்ல, அதை கடந்து முன்னேறுவதுதான் வாழ்க்கை என்ற மிகப்பெரிய பாடத்தை ரஜினி தனது வாழ்க்கையிலே நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்று பிறந்த நாள், ஆனால் அவர் ஸ்டுடியோவில் தான் இருக்கிறார். ஜெயிலர் இரண்டாம் பாகம் படப்பிடிப்பில் இருந்த அவர் படக்குழுவினருடன் இணைந்து கேக் வெட்டி தனது பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடினார். இயக்குனர் நெல்சன் உள்ளிட்ட அனைவருக்கும் கேக் ஊட்டி அன்பையும் சிம்பிள் தன்மையும் வெளிப்படுத்தினார். வயது எழுபத்தைந்து, ஆனால் எரிசக்தி இருபத்தைந்து. அதனால் தான் அவர் நடிகர் அல்ல, ஒரு உணர்வு. ரசிகர்கள் கொண்டாடும் இந்த பெருநாளில் ரஜினியின் ஒவ்வொரு நிமிஷமும் சமூக வலைத்தளத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் Superstar Rajinikanth சார்.